Coimbatore மாநகராட்சி வடக்கு மண்டலத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் தூய்மை பணிகள் குறித்து மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் இன்று ஆகஸ்ட் 18, 2025 நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். வடக்கு மண்டலம் வார்டு எண் 1க்குட்பட்ட மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் பகுதியில் உள்ள சுகாதார ஆய்வாளர் அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களின் வருகை பதிவுகள் மற்றும் செயல்பாடுகளை ஆய்வு செய்த அவர் அலுவலக வளாகத்தில் குப்பைகள் மற்றும் தேவையற்ற பொருட்களை உடனடியாக அகற்ற உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து துடியலூர், வளர்மதி நகர் மற்றும் மாயாண்டி தெரு பகுதிகளில் தூய்மை பணியாளர்கள் மூலம் மக்கும் மற்றும் மக்கா குப்பைகளை தரம் பிரித்து சேகரிக்கும் பணிகளை அவர் பார்வையிட்டு வளர்மதி நகர் பகுதியில் பொதுமக்களிடம் குடிநீர் விநியோகம் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் மாயாண்டி தெருவில் சாலையோரங்களில் குவிக்கப்பட்ட பாறை கற்களை அகற்றவும், திறந்த வெளியில் இருந்த குடிநீர் வால்வுகளை பாதுகாப்பாக மூடி பராமரிக்கவும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வுகளின் போது நகர்நல அலுவலர் மோகன், உதவி நகர்நல அலுவலர் பூபதி, உதவி ஆணையர் முத்துசாமி, உதவி செயற்பொறியாளர் சத்தியமூர்த்தி, உதவி நகர திட்டமிடுநர் சத்யா, மண்டல சுகாதார அலுவலர் முருகன், உதவி பொறியாளர்கள் ஜெயின்ராஜ், வெங்கடாச்சலம், சுகாதார ஆய்வாளர் விஜயகுமார் உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகள் உடனிருந்தனர்.